வளர்த்த சந்தை யாரு? நம்மளோட ஃபாதர் தான் நம்மள வளர்த்த சந்தை. அந்த சந்தைக்கு இன்றைக்கு பிறந்த தினம் கொண்டாடல நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். எனவே
ம். எங்க காத்தடிக்க ஒரு பக்கம்.
கேக் வெட்டும். ஃபாதர் கொஞ்சம் கதைக்குவா.
எங்களுடைய
1 மணி சவுண்டு
மிகவும் சிறப்பாக
அந்த
உங்களை இந்த நிலைக்கு கொண்டு வந்து என்னை பற்றிய
தான் மேலே மேலே தள்ளுறீங்க. ரைட், ஆ சரி. ஹலோ சரி, நந்தன் ஆஃப் ஆயிடுச்சு. ஹலோ ஹலோ
இங்கே கணக்கு பிள்ளைகள் வந்திருக்கின்றீர்கள், பெரிய சந்தோஷம். கணக்கு என்று சொல்றதுக்கு இல்லை. நான் 1993 இந்த வீடுகள் அமைச்சு என் ஊடாக கிட்டத்தட்ட 1000க்கு மேலே பிள்ளைகள் போயிருப்பாங்க. நீங்கள் ஒரு துள்ளி தான். அவங்க வித்தியாசம் வித்தியாசம் நாடுகளையும் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எனக்கு பிரான்ஸ் தேசத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அங்கே நான் வந்துட்டேன் என்று சொன்ன நேரத்தில் ரெண்டு பிள்ளைகள் கூப்பிட்டு சொன்னாங்க, நாங்கள் லில்லி சொத்த ஃபீல்டில் இருந்து நாங்கள் உங்களை நான் வந்து பார்க்க வரோம் என்று. எனக்கு ஒரு ஓய்வு நாள், ஒரு 10 நாள் செமினார் நடந்தது. அவர்கள் ஒரு ஓய்வு நாளில் எல்லாரும் குடும்பமாக வந்து நாங்கள் ஒரு மலர் கடையில் சாப்பிட்டு அங்கே இருந்தவர் ஓடி வந்து அவர் தலையை பிடிச்சிக்கிட்டாங்க. கொஞ்சம் அப்படி பிரான்ஸில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கிட்டடியில் சிலாக்கள் லண்டனுக்கு போயிட்டாங்க, சிலாக்கள் நியூசிலாந்து, சிலாக்கள் கனடா, இப்படியெல்லாம் பல இடத்துல கணக்கு பிள்ளைகள். ஆகவே இந்த நேரத்திலே அந்த பிள்ளைகள் எல்லாரையும் சேர்த்து நான் ஒரு பொது படம் இருக்க இல்லை. இங்கே வந்திருக்கிறார்கள். இங்கே போகிறதுக்கு முதல் உங்கள் எல்லாரையும் வச்சு ஒரு படம் எடுத்து நான் இந்த வீடுகளெல்லாம் போட வேண்டும். ஏனென்றால் அந்த வீடுகளை விசிட் பண்ணுறதற்கு கணக்காக்கள் வருவாங்க. இந்த நேரத்தில் எங்களுக்கு இருக்கிற பிள்ளைகள் குறைவானது. ஆனபடிதான் நாங்கள் சொல்ல வேண்டும், இந்த கணக்க பிள்ளைகள் இருக்கிறாங்க இங்கே இல்லைன்னு அவங்களுக்கு சொல்வதற்கு. ஆக நீங்கள் போகிறதுக்கு முதல் ஒரு குரூப் ஃபோட்டோ நாங்கள் எடுக்க வேணும். உங்கள் எல்லாரையும் வச்சு கேபிரியலும் யேசுவாக்களையும் இதை ஆயத்தப்படுத்த வேண்டும். நீங்கள் எல்லோரும் 93 என்றால் அதை விட்டு போயிருந்தால் 10, 20, 20, 30 வருஷம் என்னை விட்டு போயிருப்பீர்கள். கல்யாணம் முடிச்சிருக்கிறீர்கள், பிள்ளைகள் இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு அளவுக்கு முதல் இருந்ததை விட முன்னேறி இருக்கிறார்கள். பிள்ளைகள் அதை விட இன்னும் முன்னேறுவார்கள். ஆனபடியினால நாங்கள் பொதுவானதொரு சமூக முன்னேற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறோம் எங்களுடைய வீடுகள்.